தேவன் நம்மோடு இருக்கிறார். தேவன் நம்மை அறிந்திருக்கிறார். தேவன் நம்மை பார்த்து கொண்டிருக்கிறார். யாரை குறித்து என் பிள்ளை மேன்மை பாராட்டுகிறார்? யாரை குறித்து புகழ்ந்து பேசுகிறார்? மனுஷர்களை குறித்து புகழ்ந்து பேசுகிறார்களா? இல்லை தான் செய்கிற ஊழியத்தை குறித்து புகழ்ந்து பேசுகிறார்களா? பணத்தை குறித்து பெருமை பேசுகிறார்களா என்று சொல்லி தேவன் எல்லாவற்றையும் என்ன பண்ணுகிறார்? பரலோகத்திலிருந்து அவர் கண்ணோக்கமாக இருக்கிறார். எல்லாவற்றையும் அவர் பார்த்து கொண்டு இருக்கிறார். அவர் எல்லாவற்றையும் நினைவு கூறுகிற தேவனாக இருக்கிறார். அப்ப நாம் என்ன பண்ண வேண்டும்? தேவனை குறித்தே மேன்மை பாராட்ட வேண்டும் என்று சொல்லி தேவன் அதைத்தான் எதிர்பார்க்கிறார். இன்றைக்கு கர்த்தர் இல்லை என்றால் இந்த உலகத்தில் நம்மால் ஜீவிக்க முடியுமா? எவ்வளவோ பாடுகள் நிறைந்த உலகம், உபத்திரவங்கள் நிறைந்த உலகம், குடும்பங்களிலே உபத்திரவங்கள், குடும்பங்களிலே பாடுகள், குடும்பங்களிலே பலவீனங்கள், குடும்பங்களிலே சுகவீனங்கள், இவைகளின் மத்தியிலே நம்ம என்ன பண்ணக்கூடாது? தேவனை தான் மேன்மை பாராட்ட வேண்டும். நம்மை குறித்தே நமக்கு இப்படி இருக்கிறதே அப்படி இருக்கிறதே, மா மனுஷ நாம் உலகத்திலே மனிதர்களாக இருக்கிறபடியினால் நமக்குள்ளே பலவிதமான சோர்வுகள் வரத்தான் செய்யும், பலவீனங்கள் வரத்தான் செய்யும். இவைகளின் மத்தியிலையும் நான் தேவனை குறித்தே என்ன என்ன பண்ண வேண்டும்? மேன்மை பாராட்ட வேண்டும். அவருடைய சிலுவையை குறித்தே மேன்மை பாராட்ட வேண்டும். அந்த சிலுவை நாதரை குறித்தே மேன்மை பாராட்ட வேண்டும். நாம் மேன்மை பாராட்ட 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 ஆண்டவர் என்ன பண்ணுவார்? என் பிள்ளை எவ்வளவு பாடுகள் வந்தாலும் என்னை குறித்தே மேன்மை பாராட்டுகிறார்களே, அவளுக்குள்ளாக அந்த பெருமை இல்லையே, அந்த தற்பெருமை இல்லையே, அந்த தற்புகழ்ச்சி அவளுக்குள்ள இல்லையே என்று சொல்லி என்ன பண்ணுவார்? தேவன் அதை பார்க்கிறார் என்று சொல்லி பார்க்கிறோம். அப்ப தேவனுக்கு எல்லாவற்றையும் நாம் என்ன பண்ண வேண்டும்? பிரியமுள்ளவர்களாக இருக்க வேண்டும். தேவன் நமக்கு என்ன கொடுத்திருக்கிறார்? ஜீவனை கொடுத்திருக்கிறார். அவருடைய அனுமதி இல்லாமல் நமக்கு என்ன பண்ணாது? ஒன்றுமே நடக்காது. அப்ப நம்ம யாரை பார்க்க வேண்டும்? தேவனை நோக்கி பார்க்க வேண்டும். நாம் என்ன பண்ண வேண்டும்? தாழ்மையோடு காணப்பட வேண்டும். எந்த காரணத்தை கொண்டும் நம்மிடத்திலே தற்புகழ்ச்சியோ பெருமையோ மமதையோ வரவே கூடாது. இன்றைக்கு அநேகரை நான் கூட பார்த்திருக்கிறேன். கொஞ்சம் செபிக்க தெரிந்தால் போதும், கொஞ்சம் ஊழியம் செய்ய தெரிந்தால் போதும், கொஞ்சம் ஆண்டவர் ஆவியின் வரங்களை கொடுத்தால் போதும், அவர்களுக்குள்ளாக பெருமை வருகிறது பாருங்கள். அதை பார்க்கும்பொழுது எவ்வளவு ஒரு வேதனையாக இருக்கிறது. தேவன் அதற்கு எதிர்த்து நிற்கிறார். ஹல்லேலூயா, ஸ்தோத்திரம். என் அன்புக்குரிய தேவ பிள்ளைகளே, இந்த நாளிலே தேவ சத்திய வேசன் வசனத்தை நாம் கேட்கப் போகிற காரியம் என்னவென்றால், ஒரு மூன்று காரியத்தை குறித்து நான் உங்களோடு இடைபட போகிறேன். தேவன் இந்த வார்த்தைகளை ஆசீர்வதித்து தருவாராக. இந்த நாளிலே பார்க்கும் பொழுது இத்தாலியா என்று ஒரு பட்டாளம் இருக்கிறது. அந்த பட்டாளத்திலே கொர்நேலியு என்ற ஒரு மனுஷன் அந்த ஊர்ல வாழ்ந்து கொண்டான். அவன் மிகவும் வசதி படைத்த ஒரு மனிதன். ஆனால் அவனிடத்திலே காணப்பட்டது என்னவென்றால் மிகவும் தாழ்மை. தாழ்மை என்றால் எப்படி என்றால், அவன் எப்பொழுதுமே தேவனோடு ஜெபித்து கொண்டே இருக்கிற ஒரு மகன். அதே நேரத்தில் பாருங்க, அவன் தேவ பயபக்தி உள்ளவனாகவும் இருக்கிறான். தன் வீட்டார் அனைவரோடு கூட அவன் என்ன பண்ணுகிறான்? ஜெபித்து கொண்டே இருக்கிறான். ஒரு நாளிலே அவன் ஜெபித்து கொண்டிருக்கிற அந்த நேரத்திலே பகலிலே ஒன்பதாம் மணி நேரத்திலே அவனிடத்திலே யார் வருகிறார்கள் என்று பார்ப்போமேயானால், ஒரு தேவ தூதன் அவரிடத்திலே வருகிறான். கொர்நேலியுவே என்று அவன் அந்த தேவ தூதன் கூப்பிடுகிற நேரத்திலே அவன் பாருங்க, யாரு நீங்க, யாரு என்ன கூப்பிடுறதுக்கு அப்படியெல்லாம் அதட்டி அதிகாரத்தோடு கேட்கவில்லை. அவனுக்கு இருக்கிற வசதியிலே அவன் அப்படி அதிகாரத்தோடு கேட்கலாம். ஆனால் அவன் பாருங்கள், அவனிடத்துல என்ன தாழ்மை காணப்பட்டது என்று பார்ப்போமேனால், ஆண்டவரே அப்படின்னு சொல்லி என்ன பண்றான், அவன் ஆண்டவரை நோக்கி கூப்பிடுகிறான். அப்படி அவன் ஆண்டவரை நோக்கி கூப்பிடுகிற வேளையிலே பாருங்க, அந்த தேவ தூதன் அந்த கொர்நேலியுவை பார்த்து என்ன சொல்லுகிறார் என்று பார்ப்போமானால், கொர்நேலியுவே, உன் ஜெபம் கேட்கப்பட்டது, உன் விண்ணப்பம் கேட்கப்பட்டது, எல்லாவற்றை காட்டிலும் ஏழை மக்களுக்கு நீ தான தர்மம் செய்கிறதும் தேவ சன்னிதானத்திலே வந்து எட்டினது என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். ஆனால் அவன் பாருங்க, ஆண்டவருடைய சமூகத்திலே அவன் தேவ அந்த அவன் வந்து அந்த தான தர்மம் செய்கிற வேளையிலே அவன் யாரிடமும் எந்த வார்த்தையும் பேச மாட்டான். ஏனென்றால் நான் அவர்களுக்கு இதை கொடுத்தேன், நான் அவர்களுக்கு அதை கொடுத்தேன் என்று சொல்லி அவன் வலது கையினாலே கொடுக்கிறது இடது கைக்கு தெரியவில்லை. அப்படி ஒரு பயபக்தி உள்ள மனிதனாக காணப்பட்டார் என்று சொல்லி பார்க்கிறோம் கொர்நேலியு என்ற ஒரு தேவ மனிதன். ஆனா பாருங்க, இன்றைக்கு நாம் சாதாரணமாக உலகத்தில் இருக்கிற மனிதர்களாக நம்மை எடுத்துக்கொண்டு போ நம்மை ஒரு எடுத்துக்காட்டாக நாம் காண்பிப்போமே ஆனால், நாம் யாருக்காவது ஒரு உதவி செய்தால் உடனே உலகம் முழுவதும் என்ன பண்ணுவோம், எல்லாரிடம் அதை சொல்லிக்கொண்டே இருப்போம். நான் இவர்களுக்கு அதை செய்தேன், நான் அவர்களுக்கு அதை செய்தேன் என்று சொல்லி இப்படி சொல்லி கொண்டிருந்தால் அந்த உதவி செய்கிறது மிகவும் விருதா, அது வேஸ்டாய் போய்விடும். அது தேவனுக்கு பிரியமில்லாத காரியம். கொர்நேலியு பாருங்க, அவன் எல்லாருக்கும் தான தர்மம் செய்யறான். எல்லா ஏழை ஜனங்கள் அவனிடத்துல வந்து அவனுக்கு கொடுக்கிற தான தர்மத்தை அவர்கள் பெற்றுக்கொண்டு போகிறார்கள் என்பதை குறித்து நாம் பார்க்கிறோம். இந்த அதிகாரம் வந்து அப்போஸ்தலர் பத்தாவது அதிகாரத்தை நாம் பார்ப்போமேனால் ஒண்ணுல இருந்து நாலு வரையும் இந்த வசனத்தை நாம் பார்க்கிறோம். அடுத்த குறிப்பு நாம் பார்ப்போமேனால் பாருங்க, ஆண்டவர் என்ன சொல்லுகிறார் என்று சொல்லி பார்த்தால், நாம் இப்படி தான தர்மம் செய்வதை பெருமை பாராட்டக்கூடாது. பெருமையான வார்த்தைகளை நாம் என்ன பண்ணக்கூடாது, ஒருபோதும் நாம் என்ன பண்ணக்கூடாது, பேசவே கூடாது என்று சொல்லி பார்க்கிறோம். அந்த பெருமை பேசுகிறவருடைய நாவை கர்த்தர் என்ன பண்ணுவாராம், அறுத்து போடுவார். மிகவும் ஜாக்கிரதையாய் காணப்பட வேண்டும். நீ தான தர்மம் பண்ணுகிறது பரலோக தேவனுக்கு மாத்திரம்தான் தெரிய வேண்டும். அவர் தான் அங்கே அந்த என்ன பண்ணுவார், நமக்காக ஒரு புத்தகம் வைத்திருக்கிறார். அவர் என்ன வைத்திருக்கிறாரா, அந்த ஞாபக புஸ்தகத்திலே அவர் இதையெல்லாம் எழுதுவார். என் பிள்ளை இந்த நேரத்திலே இப்படிப்பட்ட ஒரு தான தர்மம் செய்தான், இந்த நேரத்திலே உதவி என்று கேட்ட வந்த பிள்ளைகளுக்கு அவன் இல்லை என்று சொல்லாமல் அவன் என்ன பண்ணான், அவனிடத்தில் இருக்கிறதை கொடுத்தான் என்று சொல்லி அந்த ஞாபக புஸ்தகத்திலே தேவன் என்ன படிப்பார், எல்லா காரியங்களையும் எழுதி வைப்பார். நீ உன் கரத்திலே வைத்துக் கொண்டு அதை உன்னிடத்தில் வந்து உதவி கேட்கிறவருக்கு நீ இல்லை என்று சொன்னால் அது என்னது, மிகவும் அபாயமாக போய்விடும் என்று சொல்லி பார்க்கிறோம். நம்ம இடத்துல ஒன்றும் இல்லாமல் இருந்தால் நாம் கொடுக்காமல் இருக்கலாம். ஒன்றும் இல்லாமல் இருந்தால் கூட உதவி என்று கேட்க வருகிறவர்களுக்கு என்னிடத்தில் ஒன்றுமில்லை, உனக்காக நான் ஜெபம் பண்ணுகிறேன், உனக்காக நான் வேண்டுதல் செய்கிறேன் என்று சொல்லி இப்படிப்பட்ட தேவ வார்த்தைகளை நாம் என்ன பண்ண வேண்டும்? ஒருவருக்கொருவர் பகிர்ந்து கொள்ள வேண்டும். ஆனால் அந்த கொர்நேலியுவை பாருங்க, அவன் எப்படி அவன் எப்பொழுதும் எப்பொழுதும் ஆண்டவரோடு அவன் பேசிக்கொண்டே இருக்கிற மனிதன், ஆண்டவரோடு அவன் வீட்டாரோடு கூட அவன் ஜெபம் பண்ணி கொண்டு இருந்தானா. இன்றைக்கு நாம் எப்படி இருக்கிறோம்? எல்லாவற்றிலும் குறைவுள்ள பிள்ளைகளாய் காணப்படுகிறோம் அல்லவா? அதனால்தான் ஆண்டவர் சொல்லுகிறார், கொர்நேலியுவை போல் நீங்க என்ன பண்ணணும்? காணப்பட வேண்டும். கொர்நேலியு நமக்கு என்ன பண்ணுகிறார்? ஒரு முன்மாதிரியாக காணப்படுகிறார் என்று சொல்லி பார்க்கிறோம். அப்ப நம்ம வந்து என்ன பண்ணக்கூடாது? அதை கொடுத்து விட்டேன் என்று சொல்லி, நான் இவங்களுக்கு இந்த உதவி செய்தேன், அவங்களுக்கு அந்த உதவி செய்தேன் என்று சொல்லி நாம் பெருமை பாராட்டக்கூடாது. நீ கொடுக்கிறது வெளியே யாருக்குமே தெரியக்கூடாது. உன்னை குறித்து ஒரு வேளை அந்த வாங்கினவர்கள் உன்னை குறித்து சாட்சி கொடுக்கலாமே தவிர, நான் வந்து கொடுத்தேன் நான் கொடுத்தேன் என்று சொல்லி உன் தன்னைத்தானே என்ன பண்ணக்கூடாது? புகழ்ந்து கொள்ளக்கூடாது என்று சொல்லி பார்க்கிறோம். அப்படி புகழ்ந்தால் அந்த தான தர்மம் செய்கிறதை குறித்து நாம் மேன்மை பாராட்டினால் கர்த்தர் என்ன பண்ணுவாரா? அந்த பெருமை உள்ளவர்களுக்கு அவர் எதிர்த்து நிற்கிறார். பெருமை உள்ளவர்களுடைய நாவை என்ன பண்ணுவாரா? கர்த்தர் அறுத்து போடுகிறார் என்று சொல்லி அந்த வசனம் சங்கீதம் பன்னெண்டு மூணுல அதை குறித்து நாம் பார்க்கிறோம். அப்ப நாம் எப்படி பண்ண இருக்க வேண்டும்? மிகவும் ஜாக்கிரதை உள்ளவர்களாய் காணப்பட வேண்டும். தேவனுக்கு பயந்து காணப்பட வேண்டும். தேவனையே நோக்கி பார்க்க வேண்டும். தேவனுக்கு பிரியமுள்ளவர்களாய் காணப்பட வேண்டும். பெருமை நமக்குள்ளே வரவே கூடாது. பெருமைக்கு தேவனுக்கு பிடிக்காத காரியம் என்னதுன்னா பெருமைதான் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். அதே நேரத்திலே பாருங்க, ஆண்டவர் என்ன பண்ணுகிறாராம்? பெருமை உள்ளவர்களுக்கு அவர் என்ன பண்ணுகிறாராம்? எதிர்த்து நிற்கிறார் என்று சொல்லி யாக்கோபு நாலு ஆறை குறித்து பார்க்கிறோம். நாம் பெருமை பாராட்ட வேண்டுமானால் யாரை குறித்து பெருமை பாராட்ட வேண்டும், யாரை குறித்து நாம் மேன்மை பாராட்ட வேண்டும் என்று சொல்லி பார்த்தால் ஒன்னு கொரிந்தியர் ஒன்னு முப்பதுலையும் ரெண்டு கொரிந்தியர் பத்தாவது பத்தாவது அதிகாரத்திலே பத்தொன்பதாவது வசனத்திலே நாம் பார்ப்போமேயானால் நாம் யாரை குறித்து தான் மேன்மை பாராட்ட வேண்டும்? தேவனை குறித்தே மேன்மை பாராட்ட வேண்டும். தேவன் இல்லை என்றால் இந்த உலகத்தை நாம் வாழவே முடியாது. ஏனென்றால் தேவன் நம்மோடு இருக்கிறார். தேவன் நம்மை அறிந்திருக்கிறார். தேவன் நம்மை பார்த்து கொண்டிருக்கிறார். யாரை குறித்து என் பிள்ளை மேன்மை பாராட்டுகிறார்? யாரை குறித்து புகழ்ந்து பேசுகிறார்? மனுஷர்களை குறித்து புகழ்ந்து பேசுகிறார்களா? இல்லை தான் செய்கிற ஊழியத்தை குறித்து புகழ்ந்து பேசுகிறார்களா? பணத்தை குறித்து பெருமை பேசுகிறார்களா என்று சொல்லி தேவன் எல்லாவற்றையும் என்ன பண்ணுகிறார்? பரலோகத்திலிருந்து அவர் கண்ணோக்கமாக இருக்கிறார். எல்லாவற்றையும் அவர் பார்த்து கொண்டு இருக்கிறார். அவர் எல்லாவற்றையும் நினைவு கூறுகிற தேவனாக இருக்கிறார். அப்ப நாம் என்ன பண்ண வேண்டும்? தேவனை குறித்தே மேன்மை பாராட்ட வேண்டும் என்று சொல்லி தேவன் அதைத்தான் எதிர்பார்க்கிறார். அதான் வசனம் சொல்லுகிறது, மேன்மை பாராட்டுகிறவன் கர்த்தரை குறித்தே மேன்மை பாராட்ட வேண்டும். இன்றைக்கு கர்த்தர் இல்லை என்றால் இந்த உலகத்தில் நம்மால் ஜீவிக்க முடியுமா? எவ்வளவோ பாடுகள் நிறைந்த உலகம், உபத்திரவங்கள் நிறைந்த உலகம், குடும்பங்களிலே உபத்திரவங்கள், குடும்பங்களிலே பாடுகள், குடும்பங்களிலே பலவீனங்கள், குடும்பங்களிலே சுகவீனங்கள், இவைகளின் மத்தியிலே நம்ம என்ன பண்ணக்கூடாது? தேவனை தான் மேன்மை பாராட்ட வேண்டும். நம்மை குறித்தே நமக்கு இப்படி இருக்கிறதே அப்படி இருக்கிறதே, மா மனுஷ நாம் உலகத்திலே மனிதர்களாக இருக்கிறபடியினால் நமக்குள்ளே பலவிதமான சோர்வுகள் வரத்தான் செய்யும்.
பலவீனங்கள் வரத்தான் செய்யும். இவைகளின் மத்தியிலையும் நான் தேவனை குறித்தே என்ன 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 வேண்டும்? மேன்மை பாராட்ட வேண்டும். அவருடைய சிலுவையை குறித்தே மேன்மை பாராட்ட வேண்டும். அந்த சிலுவை நாதரை குறித்தே மேன்மை பாராட்ட வேண்டும். நாம் மேன்மை பாராட்ட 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 ஆண்டவர் என்ன பண்ணுவார்? என் பிள்ளை எவ்வளவு பாடுகள் வந்தாலும் என்னை குறித்தே மேன்மை பாராட்டுகிறாரே, அவளுக்குள்ளாக அந்த பெருமை இல்லையே, அந்த தற்பெருமை இல்லையே, அந்த தற்புகழ்ச்சி அவளுக்குள்ள இல்லை என்று சொல்லி என்ன பண்ணுவார்? தேவன் அதை பார்க்கிறார் என்று சொல்லி பார்க்கிறோம். அப்ப தேவனுக்கு எல்லாவற்றையும் நாம் என்ன பண்ண வேண்டும்? பிரியமுள்ளவர்களாக இருக்க வேண்டும். இரண்டாவது நமக்கு என்ன காரியம் என்று பார்த்தால் நமக்கு என்ன வேண்டும்? தாழ்மை வேண்டும். இன்னைக்கு நமக்கு தாழ்மை இருக்கிறதா? தாழ்மையே இல்லை. நீ சொல்லி நான் கேட்கிறதா? நீ என்ன அவ்வளவு பெரியவளா? நான் எல்லாவற்றிலும் பெரியவன், நான் எல்லாவற்றிலும் உயர்ந்திருக்கிறேன், சகல வசதிகளும் என்னிடத்தில் இருக்கிறது, எல்லா விதமான ஆசீர்வாதமும் என்னோடு இருக்கிறது, நான் ஒன்றிலும் குறைப்பட்டவள் அல்ல அப்படி என்று சொல்லி நமக்குள்ளாக என்ன பண்ணக்கூடாது? மேன்மை வரக்கூடாது, தாழ்மைதான் வர வேண்டும். நீ என்ன பண்ண, இந்த பவுல் சொல்ற பாருங்க, நான் ஒன்றும் இல்லாமல் இருந்தாலும் எல்லாவற்றையும் அவர் இருக்கிறவரை போல் காணப்பட்டார் என்று சொல்லி பார்க்கிறோம் இல்லையா? அந்த ஒரு வார்த்தை தான் நமக்குள்ளே வர வேண்டும். அப்படித்தான் நாம் தேவனை காண வேண்டும், அப்படித்தான் நாம் தேவனை பார்க்க வேண்டும், அப்படித்தான் தேவனுடைய வார்த்தைக்கு நாம் என்ன பண்ண வேண்டும்? கீழ்ப்படிய வேண்டும் என்று சொல்லி தேவன் எதிர்பார்க்கிறார். அப்ப நமக்குள்ளாக என்ன வேணும்? தாழ்மை வேண்டும். தாழ்மை வசனம் சொல்கிறது பாருங்க, நீதிமொழிகள் பதினெட்டு பனிரெண்டை பார்ப்போமேயானால் மேன்மைக்கு முன்னாது என்னது? தாழ்மை. மேன்மைக்கு முன்னானது தாழ்மை என்று சொல்லி பார்க்கிறோம். அதே நீதிமொழிகள் இருபத்தி ரெண்டு நாளை குறித்து நாம் பார்ப்போமேனால் தேவனுக்கும் தா கர்த்தருக்கு பயப்படுகிற பயம் நமக்குள்ளே வறுமையானால் நாம் என்ன பண்ண வேண்டும்? தாழ்மையோடு கர்த்தருக்கு பயப்படும் போது நமக்கு கிடைக்கிற பலன் என்ன தெரியுமா? அவருடைய பலன் வந்து ஐஸ்வர்யம், மகிமை, ஜீவன். நமக்கு இந்த மூன்று காரியத்தை தேவன் கொடுக்கிறார். எப்படி இருக்க வேண்டும்? மேன்மை பாராட்டக்கூடாது, தாழ்மையாக இருக்க வேண்டும். தாழ்மையாக இருக்கும்பொழுது அவருக்கு ஐஸ்வர்யம் கொடுக்கிறார், பலன் கொடுக்கிறார், மேன்மை நம்ம என்ன பண்ணுகிறார்? அவர் வந்து மேன்மைப்படுத்துகிறார், நமக்கு மகிமை தருகிறார், நமக்கு ஜீவனை கூட தருகிறார். ஜீவன் யாராவது கொடுக்க முடியுமா? இந்த உலகத்திலே இந்த இரவு பார்க்கிறவர்கள் மறுநாள் பார்க்க முடியவில்லை. உலகம் அவர்களை அழைத்து கொண்டு போகிறது, மரணம் அவர்களை சந்திக்கிறது. எந்த இடத்துக்கு போக வேண்டுமோ அந்த இடத்துக்கு போய்கொண்டு இருக்கிறார்கள். ஆனால் இன்றைக்கு இரவு நாம் தூங்கி காலையிலே கண் விழிப்பது ஒரு பெரிதான காரியமாக இருக்கிறது. அப்படிப்பட்ட காலத்திலே நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அப்படிப்பட்ட உலகத்திலே நாம் வந்து வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். சரீரத்திலே பலவிதமான பாடுகளோடு நாம் காணப்பட்டு கொண்டிருக்கிறோம். ஆனால் நாம் யாரை நோக்கி பார்க்க வேண்டும்? தேவனை நோக்கி பார்க்க வேண்டும். ஏனென்றால் தேவன் நமக்கு என்ன கொடுத்திருக்கிறார்? ஜீவனை கொடுத்திருக்கிறார். அவருடைய அனுமதி இல்லாமல் நமக்கு என்ன பண்ணாது? ஒன்றுமே நடக்காது. அப்ப நம்ம யாரை பார்க்க வேண்டும்? தேவனை நோக்கி பார்க்க வேண்டும். நாம் என்ன பண்ண வேண்டும்? தாழ்மையோடு காணப்பட வேண்டும். எந்த காரணத்தை கொண்டும் நம்மிடத்திலே தற்புகழ்ச்சியோ பெருமையோ மமதையோ வரவே கூடாது. இன்றைக்கு அநேகரை நான் கூட பார்த்திருக்கிறேன். கொஞ்சம் செபிக்க தெரிந்தால் போதும், கொஞ்சம் ஊழியம் செய்ய தெரிந்தால் போதும், கொஞ்சம் ஆண்டவர் ஆவியின் வரங்களை கொடுத்தால் போதும், அவர்களுக்குள்ளாக பெருமை வருகிறது பாருங்கள். அதை பார்க்கும்பொழுது எவ்வளவு ஒரு வேதனையாக இருக்கிறது. தேவன் அதற்கு எதிர்த்து நிற்கிறார். நாம் தாழ்மையோடு காணப்பட வேண்டுமே ஆனால் இந்த நீதிமொழிகள் நாம் வாசித்த பிரகாரமாக நமக்கு தேவன் அவருடைய ஆசீர்வாதத்தை தருகிறார், அவருடைய ஐஸ்வர்யத்தை தருகிறார், அவருடைய பலனை நமக்கு தருகிறார், அவருடைய மகிமையும் நமக்கு தருகிறாராம். இப்படிப்பட்ட காரியத்தை ஒரு மனிதனால் செய்ய முடியுமா? செய்யவே முடியாது. நம்மை குறித்து அவர்கள் பெருமை பாராட்டும் பொழுது, நம்மை அற்பமாக நினைக்கும் பொழுது, நம்மை அவர்கள் என்ன பண்ண அசட்டைத்தனம் பண்ணும்போது நமக்குள்ளாக என்ன காணப்படுகிறது? வேதனை காணப்படுகிறது. ஐயோ, இவர்கள் என்னை அசட்டைத்தனம் பண்ணுகிறார்களே, என்னை அற்பமாக நினைக்கிறார்களே, நான் கஷ்டப்படு படுகிறபடினால் என்னை அவமானப்படுத்துகிறார்களே, என்னை நிந்திக்கிறார்களே என்று சொல்லி நாம் என்ன பண்ணுகிறோம்? மனதிலே கலக்கத்தோடு நிற்கிறோம், திகைக்கிறோம். ஆண்டவரே, ஏன் ஏன் இவர்களெல்லாம் என்னை இப்படி பேசுகிறார்களே என்று சொல்லி நாம் கலங்கும் போதுதான் இந்த வேத வசனத்தை எடுத்து நாம் வாசிக்கும் பொழுது ஆண்டவர் என்ன சொல்லுகிறார்? நீ க மேன்மைக்கு முன்பாக இருக்கிறது என்னது? தாழ்மையாக இருக்க வேண்டும். அப்ப தாழ்மையாக இருக்கும் பொழுது நாம் கர்த்தருக்கு பயப்பட வேண்டும். கர்த்தருக்கு பயப்படும் பொழுது, நாம் தாழ்மையாய் காணப்படும் பொழுது அவர் நமக்கு என்னத்தை கொடுக்கிறார்? ஐஸ்வர்யத்தை கொடுக்கிறார், பலனை கொடுக்கிறார், அதே நேரத்தில் மகிமையை தருகிறார், ஜீவனையும் தேவன் தருகிறார். இன்றைக்கு நாம் பயப்படுகிறோம் அல்லவா? ஐயோ, ஒரு சிறு வியாதி வந்தால் கூட மாம்சத்திலே எல்லாருக்குமே உள்ளதான், எனக்கும் உள்ளதுதான். அந்த சிறு வியாதி வந்தால் நாம் என்ன பண்றோம்? பயப்படுகிறோம். ஐயோ, என்ன நடந்து விடுமோ, ஏது நடந்து விடுமோ என்று சொல்லி நாம் பயப்படுகிறோம். ஆனால் ஆண்டவர் சொல்லுகிறார், உன்னுடைய காலங்கள் என் கரத்தில் இருக்கிறது மகனே, உன்னுடைய காலங்கள் என் கரத்தில் இருக்கிறது மகளே, உன் ஜீவன் என் கரத்தில் இருக்கிறது மகனே, என்னுடைய அனுமதி இல்லாமல் உனக்கு ஒன்றும் நேரிடாது, நீ பயப்படாதே, நீ கலங்காதே என்று சொல்லுகிறார். யார் யாரெல்லாம் வியாதியோடு காணப்படுகிறோமோ, யார் யாரெல்லாம் பலவீனத்தோடு காணப்படுகிறோமோ, எந்த பலவீனம் வந்தாலும், எந்த விதமான வியாதிகள் வந்தாலும், நான் தாழ்மையாய் தேவனுடைய சமூகத்துக்கு போகும் பொழுது பெருமையோடு அல்ல, எனக்கு வியாதி வந்தால் எனக்கு பார்ப்பதற்கு பண வசதி இருக்கிறது, எனக்கு சகல ஆசீர்வாதமும் இருக்கிறது என்று சொல்லி அப்படிப்பட்ட எண்ணத்தோடு அல்ல, ஆண்டவரே என்னிலே ஒன்றும் இல்லை அப்பா என்று சொல்லி அவருடைய சமூகத்திலே, அவருடைய பாதத்திலே, அவருடைய கரங்களிலே நம்மை தாழ்த்தும் பொழுது ஆண்டவர் நம்ம என்ன பண்ணுகிறாராம்? நமக்கு எல்லா விதமான அந்த பலனையும் கொடுக்கிறார், நமக்கு ஜீவனையும் தேவன் தருகிறார் என்று சொல்லி பார்க்கிறோம். அப்ப தேவன் நம்மிடத்தில் எதிர்பார்க்கிற காரியம் என்ன என்று பார்த்தால் தாழ்மை. தாழ்மை தேவன் எதிர்பார்க்கிறார். முதலாவது நாம் பார்த்தோம், தான தர்மத்தை குறித்து நாம் பார்த்தோம். நீ தான தர்மம் செய்யும்போது, மற்றவருக்கு உதவி செய்யும் பொழுது அதை குறித்து நீ பெருமை பாராட்டாதே என்று சொல்லி தேவன் சொல்லுகிறார். இரண்டாவது காரியத்தை பார்க்கும்போது தேவன் என்ன சொல்லுகிறார்? நீ தாழ்மையாக இரு, நான் உன்னை பார்த்துக் கொள்வேன், என்னுடைய அனுமதி இல்லாமல் உனக்கு ஒன்றும் நேரிடாது, நீ பயப்படாதே என்று சொல்லி தேவன் ஆறுதலான வார்த்தைகளை நாம் தருகிறார் என்று சொல்லி பார்க்கிறோம். மூன்றாவது ஒரு காரியத்தை குறித்து பார்க்கிறோம் என்றால் மேட்டிமை.
இன்றைக்கு பண மேட்டிமை, மேட்டிமை என்று சொன்னால் இன்றைக்கு பார்க்கும் பொழுது வழி அருகே, தெருக்களிலே, ரோடுகளிலே, பிளாட்பாரங்களிலே பார்ப்போமே ஆனால் மிகவும் வயது சென்றவர்கள், சிறு பிள்ளைகள் கூட மேல சரீரத்திலே துணி இல்லாதபடி, சாப்பிட ஆகாரம் இல்லாதபடி அவர்களுடைய காட்சியை பார்க்கும் பொழுது அநேகர் மேட்டிமையாய் காணப்படுகிறார்கள். மேட்டிமை என்று சொன்னால் என்னன்னா, சில பாருங்க, தன்னுடைய முகங்களை அப்படி ஒரு மாதிரி அசைத்து கொண்டு பார்ப்பார்கள், கண்களை துலுக்கி கொண்டு பார்ப்பார்கள், உதடுகளினால் அவர்கள் என்ன பண்ணுவாங்க, முறுமுறுத்து கொண்டு போவார்கள். ஆனால் தேவன் அதை எதிர்பார்க்கவில்லை. தேவன் அதை எதிர்பார்க்கவில்லை. அந்த மேட்டிமை உனக்கு வேண்டாம் என்று சொல்லி தேவன் சொல்லுகிறார். மேட்டிமையான கண்களை அவர் என்ன பண்ணுவாரா, தாழ்த்துவார். அந்த வசனம் பாருங்க, சங்கீதம் பதினெட்டு இருபத்தி ஏழுல இருபத்தி ஏழுல பார்க்கிறோம். நமக்கு மேட்டிமை இருக்குமேயானால் தேவன் என்ன பண்ணுகிறாராம், அதை தாழ்த்துவார். தேவனுக்கு பிரியமாக நாம் காணப்பட வேண்டும். எப்பொழுதும் நாம் தாழ்மை உள்ளவர்களாக காணப்பட வேண்டும். தேவன் என்ன சொல்லுகிறார் அந்த வார்த்தைக்கு நாம் கீழ்ப்படிய வேண்டும் என்று சொல்லி தேவன் சொல்லுகிறார். அதே எபிரேயர் பதிமூன்று பதினாறுல பார்க்கும் பொழுது நாம் என்ன பண்ண வேண்டுமா, நன்மை செய்யவும் தான தர்மம் செய்யவும் மறக்கவே கூடாது. ஒரு பொழுதும் மறக்க கூடாது. மறக்காமல் இப்படிப்பட்ட காரியங்களை தேவன் என்ன பண்ணுகிறாராம், பிரியமா இருக்கிறார். அப்ப நீ என்ன, என்ன செய்யணும், நன்மை செய்யணும். இன்றைக்கு நான் கூட ஒரு சிறு சாட்சி கூட நான் சொல்ல முடியும். கர்த்தருடைய கிருபையினாலே எனக்கு மூன்று ஆண் பிள்ளைகள் உண்டு. அதுல என்னுடைய பிள்ளைகள் வந்து எங்களுக்கு தெரியாமலே ரொம்ப வயது சென்றவர்கள், மிகவும் ஏழ்மையாக இருக்கிறவர்கள், தாழ்மையாக இருக்கிறவர்களுக்கெல்லாம் என் பிள்ளைகள் உதவி செய்வார்கள். ஆனால் அவர்கள் உதவி செய்வதை யாரிடமும் சொல்ல மாட்டாங்க. இது என் பிள்ளைகளை குறித்து நானே சாட்சி கொடுப்பேன். அப்படி செய்வாங்க. ஆனா என்னிடம் கூட தாய் தானேன்னு கூட சொல்ல மாட்டாங்க. எப்பாவது ஒரு சமயத்துல வாய் தவறி வந்துடும். அந்த ஒரே ஒரு வார்த்தை சொல்லிட்டு டக்குன்னு அந்த இடத்த விட்டு நகர்ந்து போயிருவாங்க. ஏன்னா சொல்லுவாங்க பிள்ளைங்க, நம்ம வந்து ஒருத்தருக்கு கொடுக்கறது வந்து மற்றவங்களுக்கு தெரியவே கூடாதுமா, அதனால நாங்க சொல்ல மாட்டோம்னு. மூன்று பிள்ளைகளும் எனக்கு அப்படிப்பட்ட காரியங்களை தான் தேவன் செய்யும்படியாக பிள்ளைகளுக்கு உதவி செய்கிறார். இன்றைக்கு அந்த பிள்ளைகள் இப்படிப்பட்ட காரியத்தை செய்தது நிமித்தமாக தான் இப்படிப்பட்ட ஒரு ஊழியத்தை செய்வதற்கு பிள்ளைகளை பெற்றெடுத்த தாயாகிய எனக்கு இந்த காரியத்தை தேவன் கொடுத்திருக்கிறார். இதை நான் கூறிய இதை நான் வந்து மேட்டிமையாகவோ நான் பெருமையாகவோ சொல்லவில்லை, நான் சாட்சியாக சொல்லுகிறேன். தேவன் இந்த சாட்சியை ஆசீர்வதிப்பாராக. அப்புறம் பாருங்க, நம்ம என்ன பண்ணோம், செய்துட்டேன்னு சொல்லிட்டு நமக்குள்ளாக அந்த மேட்டிமை வரவே கூடாது என்று சொல்லி பார்க்கிறோம். ரெண்டாவது பார்ப்போமேயானால் நமக்குள்ளாக என்ன இருக்க வேண்டும், தாழ்மை தான் தேவன் எதிர்பார்க்கிறார். அப்ப நமக்கு தாழ் தாழ்மை கொடுத்த தேவனை நாம் என்ன பண்ண வேண்டும், துதிக்க வேண்டும் என்று சொல்லி சங்கீதம் நூற்றி முப்பத்தி ஆறுல நாம் பார்க்கிறோம். நூற்றி முப்பத்தி ஆறுல நாம் பார்க்கிற என்ற காரியம் என்னவென்று பார்த்தால், நம்மை நம்ம நாம் தாழ்மையாக இருக்கும்போதுதான் தேவன் நம்மை தெரிந்து கொண்டார் இல்லையா? தாழ்மையாக இருக்கும்போது, அப்ப தாழ்மையை தெரிந்து கொண்ட நம்முடைய தேவனை நாம் என்ன பண்ண வேண்டும்? எப்பொழுதுமே துதிக்க வேண்டும். ஏனென்றால் தேவன் துதிகளிலே அதிக அதிகமாய் பிரியப்படுகிற தேவன். அவர் வேற எதையுமே கேட்க மாட்டார். நீ துதி, நீ துதி, துதிக்க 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 ஆண்டவர் என்ன பண்ணுவாரா? அந்த துதிகளின் வழியாக இறங்கி வருகிறார். ஏனென்றால் அவர் எப்படிப்பட்டவர்? துதிக்கு பயப்படத்தக்கவராய் காணப்படுகிறார். அப்ப நம்ம என்ன பண்ண வேண்டும்? தேவனை நாம் துதிக்க வேண்டும். நமக்குள்ளாக என்ன வரக்கூடாது? பெருமை வரக்கூடாது. நமக்குள்ளாக என்ன வரக்கூடாது? மனமேட்டிமை வரக்கூடாது. நமக்குள்ளாக என்ன வரக்கூடாது? உதவி செய்கிறவர்களை குறித்து நாம் மற்றவர்களிடத்திலே அவர்களை குறித்து நாம் பேசக்கூடாது. நீ உதவி செய்கிறது மற்றவர்களுக்கு தெரியவே கூடாது என்று சொல்லி தேவன் எதிர்பார்க்கிறார். அதே நேரத்தை பாருங்க, நம்ம வந்து யோசுவாவை குறித்து பார்ப்போமேனால் நாலாவது அதிகாரம் பதினாலாவது வசனத்தை நாம் பார்ப்போம் என்றால், யோசுவா என்ன பண்றார்? இஸ்ரவேல் ஜனங்களோடு அந்த யோர்தான் நதியை கடந்து போக வேண்டும். உடன்படிக்கை பெட்டியை சுமந்து கொண்டு போகிறார்கள். அப்ப யோர்தான் அவர்களுக்கு ஒரு தடையாய் காணப்படுகிறது. தேவனை நோக்கி பார்க்கும் பொழுது அந்த யோர்தானை ரெண்டு யோர்தான் நதியை தேவன் பிரிக்கிறார். அப்ப இவங்க உடன்படிக்கை பெட்டியை சுமந்து கொண்டு போகிறார்கள். அந்த நேரத்தை பாருங்க, அவர்களுக்கு விரோதமாக ஒரு கூட்டம் எழும்புகிறது. இவர்களோடு யுத்தம் பண்ணுவதற்காக அவர்கள் வந்து யுத்த சன்னத்தர்கள். சிலர் வந்து யுத்தம் பண்ணுவதற்கே ரெடியா இருப்பாங்க. யார் இடத்துல எப்பொழுது சண்டை போடலாம், எப்பொழுது அவர்களோடு வாக்குவாதம் பண்ணலாம், எப்பொழுது அவர்களை குறித்து நாம் எப்பொழுதும் தரைக்குறைவாக பேசலாம் என்று சொல்லி ஒரு கூட்டம் இன்றைக்கும் எழும்பிக் கொண்டுதான் இருக்கிறது. அப்படித்தான் அன்றைக்கு யோசுவா உடன்படிக்கையை பெட்டி சுமந்து கொண்டு போகும்போது அந்த யுத்த சன்னத்தாரர்கள் என்ன பண்றாங்க? அவர்களுக்கு விரோதமாக அவர்கள் எழும்பி அவர்களோடு யுத்தம் பண்ணுவதற்கு, அவர்களோடு போராடுவதற்கு கடந்து வருகிறார்கள். ஆனால் தேவன் பாருங்க, யோசுவாவை அழகாக என்ன பண்ணுகிறார்? அந்த உடன்படிக்கை பெட்டியை சுமந்து கொண்டு அந்த யோர்தான் நதியை கடந்து போகும்படியாக தேவன் செய்கிறார். இன்றைக்கும் அநேக சத்துருக்கள், அநேக பிசாசின் கிரியைகள் நமக்கு விரோதமாக எழும்பும். சத்துருக்களுக்கு முன்பாக தேவன் என்ன பண்ணுவார்? ஒரு பந்தி ஆயத்தப்படுத்துவார். எப்பொழுது ஆயத்தப்படுத்துவார்? நாம் இந்த வேதத்தை பார்த்த பிரகாரமாக என்ன பண்ண வேண்டும்? தேவனுக்கு பிரியமுள்ளவர்களாய் காணப்பட வேண்டும். தா தாழ்மை நினைத்த நம்முடைய தேவனை நாம் என்ன பண்ண வேண்டும்? எப்பொழுதும் துதித்து கொண்டே இருக்க வேண்டும். நாம் மேட்டிமையாக இருக்கக்கூடாது. நாம் பெருமை உள்ளவர்களாக இருக்கக்கூடாது. ஆரம்பத்திலே சொன்னதை போல பெருமை உனக்குள்ளே காணப்படுமேயானால், நீ தான தர்மத்தை குறித்து மற்றவர்களிடத்திலே பேசுவேயானால் அந்த நாவை கர்த்தர் என்ன பண்ணுவாராம்? அறுத்து போடுவார். இதை நான் சொல்லவில்லை, வேத வசனம் அந்த வார்த்தையில சொல்லுகிறது. அதைத்தான் நான் சொல்லுகிறேன். அப்படியானால் நாம் இப்பொழுது எப்படி எப்படி இருக்க வேண்டும்? தேவனிடத்திலே மிகவும் ஜாக்கிரதை உள்ளவர்களாய் காணப்பட வேண்டும். அந்த கொர்நேலியுவை போல நாம் என்ன பண்ண வேண்டும்? தேவ சமூகத்திலே காத்திருக்க வேண்டும். தூதன் எப்போ வர்றாரு அவர்கிட்ட பாத்தீங்களா? பகல் ஒன்பதாம் மணி நேரத்திலே வந்துதான் அவர் கொர்நேலியுவே என்று கூப்பிடுகிறார். அதே போல் அந்த தூதன் நம்மையும் மகனே மகளே என்று சொல்லி கூப்பிடுகிற அளவுக்கு, அவர்கள் நம்மோடு வந்து பேசுகிற அளவுக்கு அவர்களுக்கு நாம் இடம் கொடுக்கும் பொழுது, தேவனுடைய பாதத்திலே காத்திருக்கும் பொழுது, தேவனை நோக்கி பார்க்கும் பொழுது, ஜெபிக்கும் பொழுது தேவன் என்ன பண்ணுவார்? நமக்கு அற்புதங்களை செய்வார். மகனே மகளே என்று சொல்லி ஆண்டவர் என்ன பண்ணுவாரா? ஒரு தாய் தன் பிள்ளையை தேற்றுவதை போல நம்மை தேற்றுவார். ஒரு தகப்பன் தன் பிள்ளையை தோளிலே சுமப்பதை போல தேவன் நம்மை சுமப்பார். அப்ப அவருக்கு பிரியமுள்ள பிள்ளைகளாய் காணப்படுவோம். தேவன் பெரிய காரியங்களை செய்வார். தேவன் வசனங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். ஒரு நிமிடம் கண்களை மூடி நாம் ஜெபிப்போம். எங்கள் அன்பின் பரலோகத்தின் பரலோக பிதாவே, அப்பா, உம்மை நன்றியோடு கூட உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம், உம்மை துதிக்கிற ராஜா. இப்பொழுது நாங்கள் வாசித்த வேத வசனத்தின் பிரகாரமாக கொர்நேலியுவை போல ஆண்டவரே, நாங்கள் தான தர்மம் செய்யும் பொழுது, மற்றவர்களுக்காக நாங்கள் வேண்டுதல் செய்யும் பொழுது, அதை மற்றவற்றை நாங்கள் சொல்லி காட்டாதபடி தகப்பனே, உம்முடைய சமூகத்துக்கு மாத்திரம் அது தெரியும் பொழுது, எப்படி கொர்நேலியுடைய ஜெபம், அந்த வேண்டுதல், அந்த விண்ணப்பம் கேட்கப்பட்டதோ, அதே போல் நாங்களும் மற்றவர்களுக்காக ஜெபிக்கும் பொழுதும் எங்களுடைய விண்ணப்பம் உமது பரலோகத்துக்கு வந்து எட்டுவதாக தகப்பனே. நாங்கள் பெருமை பாராட்டுவோமே ஆனால் நீ நாவை அறுத்து போடுகிற தேவனாக இருக்கிறீர் அப்பா. ஆண்டவரே, அப்படிப்பட்ட ஆண்டவரே உமக்கு பிரியமில்லாத காரியங்களை நாங்கள் செய்யவே கூடாது ஆண்டவரே. உமக்கு ஸ்தோத்திரம். எப்பொழுது நாங்கள் தாழ்மை உள்ளவர்களாய் காணப்பட வேண்டும். மனமேட்டிமை எங்களுக்குள்ளாக வரவே கூடாது ஆண்டவரே. ஏசப்பா என் தகப்பனே, அதே நேரத்திலே ஆண்டவரே யோசுவா ஆண்டவரே தன்னை தாழ்த்துதன் நிமித்தமாக யோசுவாவை நீர் ஆசீர்வதித்தீர் ஆண்டவரே. அதே நேரத்திலே தகப்பனே அப்பா, அந்த சங்கீதத்திலே நாங்கள் வாசித்த பிரகாரமாக ஆண்டவரே தாழ்மையில் எங்களை நினைத்த தேவனை நாங்கள் துதிக்கிற வேளையிலே தேவன் எங்களோடு கூட இருந்து இந்த காரியங்களெல்லாம் நீர் வர்த்திக்க செய்கிறவராக இருக்கிறீரே அப்பா. ஆண்டவரே, அதற்காக ஸ்தோத்திரம். உலகத்தில் இருப்பவனை காட்டிலும் எனக்குள் எங்களுக்குள் இருக்கிறவர் நீர் பெரியவர் ஆண்டவரே, நீர் பெரிய காரியங்களை செய்யும் அப்பா. இந்த வேத வசனம் ஒவ்வொரு மக்களுக்கும் அது பிரயோஜனமா இருக்கத்தக்கதாக ஆண்டவரே நீர் அனுக்கிரகம் பாராட்டும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. உமக்கு ஸ்தோத்திர ராஜா. நாங்கள் உமக்கு பிரியமுள்ளவர்களாய் காணப்பட உதவி செய்யும். உம்முடைய கரத்திலே ஒப்பு கொடுக்கிறேன், பொறுப்பெடுத்துக்கொள்ளும், ஆசீர்வதியும். இயேசுவின் இனிய நாமத்தில் ஜெபங்கேளும் பிதாவே, ஆமென்.